எக்கா, துணி எடுத்துட்டு எங்கிட்ட போறா? சாத்தாங்கோயில் பக்கத்துல உள்ள ஆறு இருக்குல்ல, அதுல கொஞ்சமா தண்ணி போதாக்கோ. அதான் நேத்து வீட்டுல ரொம்ப துணி சேர்ந்து இருந்து அதான் அலசலான்னு போறேன். வாங்கக்கோ நீங்களும் கூட. ஏட்டா, என் வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்ச அடிப்பாம்ட்டேன். இப்போ 2 நிமிஷத்துல இங்க வருவான். நீ போயிருட்ட இந்த இடத்த விட்டு. எக்கோ எதையா சொல்லிட்டு வாங்கக்கோ. நான் என்னைக்கு மக்க கூடுதேன்? இன்னைக்கு ஒரு நாள் தானே, வாங்கக்கோ. மலரி. சொல்லுமா. மக்கா, சாத்தாங்கோயில் பக்கத்துல ஆறு இருக்குல்ல, அது வரைக்கும் போய் நான் துணி மட்டும் துவைச்சிட்டு வாரேன். நீ அப்ப இங்க யாரும் வந்தா மட்டும் அம்மா கோயிலுக்கு போயிருக்கா, வரதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும், இப்படி மட்டும் சொல்லு மக்கா.
ஆ சரிம்மா, சொல்லு.
மலர மாதிரி ஏதாவது பிள்ளை உண்டா? என் வீட்லயும் ரெண்டு இருக்குது பாரு. எப்போ என் வீட்டில் ஏதாவது போட்டு கொடுக்கலான்னு.
எம்மா, வரும்போது எனக்கு முட்டாய் வாங்கிட்டு வந்துரு.
அதானே பார்த்தேன், இன்னும் ஒன்னும் கேட்காம இருக்கான்னு.
வாங்கிட்டு வந்துருமோ, இல்லைன்னா அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
இவ்வளவு பாருங்களோ, குண்டமாக்கோ ரெண்டு முட்டாய் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. சரி வாட்ட, நம்ம போவோம். நீ கதவை பூட்டிட்டு உள்ள போயிரு. என்ன வெயில் அடிக்கலாக்கோ? ஆமாட்டே, இன்னைக்கு நல்லா வெயில் அடிக்கி. கொஞ்சம் வேகமா நடங்கக்கோ, 2 நிமிஷத்துல போயிடலாம். அதுக்கு ஏங்க வாய் பொளந்து நடந்துட்டு இருக்குதியே? ஏட்ட நீ சும்மா இருட்ட, மூச்சு வாங்குதுல. சரிக்கோ நடங்க. ஏட்ட இங்க தள்ளி வாட்ட, வண்டி இடிச்சிட போது. ஏட்ட எழுப்பிட்ட, எதுக்கு கீழ தள்ளி போட்டிய? ஏட்ட அந்த வண்டிக்காரன் முன்ன போய் உள்ள போனாலட்ட, அதுக்கு லைட்டா இங்க தள்ளி இழுக்கிறதுக்குள்ள நீ கீழ விழுந்து கிடக்கா. ஏழுப்பிட்ட தூக்குங்க.
நல்லா பல்ல காட்டுங்க. உங்களை ஏன் துணைக்கு கூட்டு வந்தோம்ல, நீங்க என்ன தள்ளி விடுவீங்க நல்லா.
ஏட்ட சும்மா இருட்ட, போவோம் நம்ம. ஏட்ட என் வீட்டுக்காரன் வந்திருக்க மாட்டாம்ல?
வந்திருக்க மாட்டாங்கோ. வந்தாலும் மலரி சமாளிச்சு பாக்கோ.
பிள்ளைக்கு நான் அறிவில்லை நினைச்சேன். சின்ன பிள்ளையா இருந்தா நல்லா விவரமா இருக்கா. வளரிட கூடாதுட்ட, ஏதும் சின்ன பிள்ளை.
அவ பார்த்து பாக்கோ, நீங்க ஃப்ரீயா விடுங்க.
எக்கோ என்ன எல்லாரும் எங்க போறிய?
ஆத்துக்கிட்ட.
எக்கோ எதுக்கு சொன்னீங்க? யார்கிட்ட சொன்ன என்ன?
என்னக்கோ ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்குதிய?
ஒண்ணு இல்ல அது.
எக்கோ வாய் மூடுங்க. நம்ம போறதுக்குள்ள இல்ல அவ நம்ம இடத்த போய் பிடிச்சிருவா.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல தொப்பதள்ளி.
எக்கோ பார்த்தாலே தெரியுதுக்கோ ஆத்துக்கு தான்க்கோ போறிய. எக்கோ நானும் ஆத்துக்கு தான்க்கோ கிளம்பிட்டு இருந்தேன். நல்ல வேளை பார்த்தேன் உங்களை, தனியா எப்படி போகணுன்னு இருந்தேன். இனி உங்க கூட வாரேன்.
ஏட்டே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போறோம், நீ பின்னாடி வா. வந்துட்டு ஆட்டிட்டு.
எதுக்கிட்ட இப்படி சொன்னா அந்த பிள்ளை மனசு கஷ்டப்படும்ல.
போங்கக்கோ, இப்ப எவன் இந்த காலத்துல மனச பார்த்துட்டலையா? எல்லாம் நடிச்சுட்டு அலையுது.
இட்ட தண்ணிய பார்த்தோன்னு ஒரு மாதிரி ஜாலியா இருக்குட்ட.
ஆமாக்கோ, ஜாலியா தான் இருக்கும். வாங்க நம்ம துணியை துவைக்க வேலையை பார்ப்போம். அதை முடிச்சிட்டு வந்து குளிப்போம்க்கோ. இங்க பஸ்ஸே விளையாடுனா சரிப்பட்டு வராதுக்கோ.
சரிட்ட வா, துணியை துவைப்போம். நான் துணி துவைக்கலட்ட, நான் குளிக்க போறேன், நீ துவை.
எக்கோ என்னக்கோ பண்றீங்க?
மிதந்துட்டு இருக்குதே சின்ன பிள்ளைகள் மாதிரி. ஏட்ட நானும் சின்ன பிள்ளை தானே. பாரு, ஸ்விம்மிங்ல நான் எப்படி அடிப்பேன் தெரியுமா சின்ன வயசுல.
ஏல அறிவு இல்ல, ஏல அறிவு கெட்ட பையல, குளிச்சிட்டு வந்தா ஏதோ ஏன் மேல வந்து பொத்துடுங்களா?
தண்ணில குளிக்க வந்தேன், நீங்க படகு மாதிரி இருந்தீங்க, நான் படகுன்னு நினைச்சிட்டேன், அதான் குளிச்சிட்டேன்.
ஏக்கா, உங்களை ஓட்டுதாக்கோ. நீ துணியா துவைட்ட, நான் அவனை பாத்துக்கிறேன்.
வாங்கக்கோ, நம்ம சேர்ந்து குளிப்போம்.
போடா தூராணி, ஏன் கூட நீ குளிக்க வரியா?
வரேனா போங்க. குளு குளுன்னு இருக்குதே.
ச்சே, தனியா குளிச்சாதான் குளிக்க மாதிரியே இருக்கு. சாணியன மாதிரி வந்து உளுந்து கிடக்கானுவன்.
Why this கொலவெறி, கொலவெறி, கொலவெறி டி?
ஏட்டு இந்த பையன் என்ன பார்த்து பாட்டு படிக்காமட்ட?
ஏக்கா சும்மா இருங்கக்கா, அவனே குளிக்க முடியாம குளிச்சிட்டு இருக்கான். நீங்க சும்மா இருங்கக்கா. உங்களை பார்த்து பாட்டு படிச்சா நம்மள யா இங்க நானும் தான் இருக்கேன், என்ன பார்த்து பாட்டு படிக்க மாட்டானோ?
வா மூஞ்சிக்கு பாட்டு கேக்குதாட்ட பாட்டி துணியை துவைட்ட மூடிட்டு.
வந்துட்டாவ.
என்ன சொன்னா நான் உங்க கூட வரக்கூடாதா? எதுக்கு இந்த உனக்கு இந்த பொறாம பத்தி? இப்போ பாரு ஒண்ணு என்ன பண்ணேன்னு.
எடா, எதுக்குடா என் மேல வந்து விழுந்தா?
ஏக்கோ பாக்கலக்கோ, உங்க மேல நான் உழுவனக்கோ.
ஏட்ட நின்னு அடிக்காத, பழி தானே வாங்கினா அவ அப்பா அப்படி சொன்னதுக்கு.
ஈக்கோ நீங்க சும்மா இருங்கக்கோ. நான் அப்படி வார மாதிரியும் காலு கொஞ்சம் நெட்டே இருக்கனால அங்க வார வித்தால பக்கத்துல போயிட்டு இதுக்கெல்லாம் போட்டு ஐயோ கோவப்பட்டுட்டு இருக்காவ பாருங்க.
ஏக்கோ, நீங்க வேணும்னு தான் பண்ணுனீங்க, நான் பார்த்தேன்.
ஏல நீ சும்மா கடல. சரிக்கோ நம்ம குளிப்போம். இதெல்லாம் போட்டுக்கிட்டு வாங்க, ட்ரெஸ்ல நனைஞ்சிட்டுல நம்ம குளிப்போம்.
போட்ட உன் கூட நான் கிட்ட குளிக்கணும். தள்ளி போட்டாங்க, தள்ளி போட்டேன்.
இந்த குரங்கு என்னைக்கும் முன்னேறாது போல. வாங்கக்கோ நாம குளிப்போம்.
சரிட்டே, அந்த காலை கொஞ்சம் கீழே போடு.
என்னம்மா குளிருதுலக்கோ?
மூடிட்டு குளிட்ட, இல்லைன்னா அந்த சைடு போச்சா அப்படி தள்ளிடுவேன் உன்னை.